ததியாக நிற்கிறது புதிய ஆட்சி அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழிலே நாம் வெற்றி காண வேண்டியவர்கள் வெற்றி கொடி ஊன்ற வேண்டியவர்கள் நம்முடைய பலகீனத்தால் நாம் தோற்றவர்களால் அன்றும் துரோகம் இந்த தேசத்தில் என்றுமே போராடுகிற கூட்டத்திற்குள் ஏற்படுகிற பிளவுதான் ஒரு தலைமையே தவிர ஆங்கிலேயனுடைய ராணுவ தளமோ ஆங்கிலேயனுடைய வீரமோ நம்மை அடக்கிய அளவில் நம் நாட்டினருக்கிடையே ஏற்படுகிற பொறாமை கோடைத்தனத்தையும் ரூபமாக பேசுகிற ஒரு பெரிய வஞ்சகம் இந்த நாட்டின் அரசியலை இந்த நன்றாக தெரியும் சண்டை போடலாம் நன்றாக படித்திருக்கிற மூளை உள்ளவன் நிர்வாகியாக நின்று நிர்வாகம் நடத்தலாம் அரசாட்சி புரிவதென்றால் ரெண்டும் கலக்காதவன் எக்காரத்தில் நிறையும் செய்ய முடியாது ஆனால் குரதிஷ்டவசமாக இந்த புஜபல சிரசும் ஒன்று சேர விடவே இல்லை தற்காலத்திய அரசியல் பெண் அரசியல் பல இத்தைக்கு நிலைமை எப்படி இருக்கிறது யானை சுடுவே புதி சுடுவே என்று சொல்லுகிறவனை கையெழுப்பு போடச் சொன்னால் சார் என கையெழுப்பு கூட தெரியாது சேனாவை தொட்டு குடுக்கிறேன் நீங்க போடுங்க என்று சொல்லுகிற கீறலாக இருக்கிறான் பள்ளிக்கூடத்துல இருந்து நிறைய படித்து விட்டு பிஏ எம்ஏ பாஸ் பண்ணி விட்டு வருகிற ஒரு பெரும் கூட்டத்தை பார்த்தால் அந்த கூட்டம் வருகிற பொழுது ஒரு பால் மாட்டை பிடித்துக் கொண்டு ஒரு கிழவி வருவாளே அந்த பால் மாடானது கண்ணில் மொய்த்த கொசுவை விரட்டுவதற்கு கொம்பே அசைக்குமே ஆனால் குத்த வருகிறதோ என்று இப்படி மல்லாருகிற கூட்டணிக்கு படித்த வர்க்கமாக பிரத்யட்சம் இந்த நாட்டின் பிரத்யம் சொல்லுவதில் அவமானம் இல்லை நமக்கு உள்ளது பேசுவன் ஒரு கிழவிதானே இந்த மாட்டை பிடித்து வருகிறார் பசு குத்துமா அப்படியே குத்துவராக இருந்தால் இந்த பெண் பிள்ளைகையில் கயற்றோடு வருமா என்று சிந்திக்க முடியாதவன் கால்சட்டையோடும் பூசோடும் படிப்போடும் அழகோடு பேசிக் கொண்டே நாட்டிலே நாட்டின் நிர்வாகம் இது நாட்டின் லட்சியம் இது பெருத்த அவமானம் நமக்கு இந்த நிலைமையில் படித்த வர்க்கத்தினிடத்தில் கொலைத்தனமும் வீர படிப்பின்மையும் பிழவுபடுத்தப்பட்டது பழைய காலம் அப்படியால் எனக்காக நான் சொல்லுகிறேன் என்று நீங்கள் கருத வேண்டாம் பாரதத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் கிருபாச்சாரி பீஷ்மாச்சாரி போன்றவர்கள் மிகப்பெரிய மெஞ்ஞானிகள் விஞ்ஞானியை விட பல்லாயிரம் அடங்கு உயர்ந்தி யோகிகள் என்றாலும் ஆயுதத்தை எடுத்து போர்க்களத்தில் நின்று சத்திரியனோடு ரத்தம் சென்று நபர்களாக இருந்து ஞானத்தை அதே நேரத்தில் ஞான ஜனகன் சிம்மாசனத்தில் ஏறி அரசு புரிகின்ற ஒரு பெரிய அரசன் சுக பிரம்மத்திற்கு குரு தேவை என்று நினைக்கிற காலத்தில் ரிஷிகள் வர்க்கத்தில் தவோதர வர்க்கத்தில் சன்னியாசி வர்க்கத்தில் குரு இல்லை என்று நினைக்கிற பொழுது குருவாக இருந்து சுக பிரமத்திற்கு போதிக்கிற செங்கோல் தபோபலம் ஏற்பட்டதின் பிறகு ஆயுதத்தை கையில் வைக்காமல் ஆயுதம் கொண்டவனை தடுத்துவிடலாம் நிலை வந்ததின் பிறகு ஆயுதம் தேவையில்லை என்கிற எண்ணம் புகுந்தது அது தபோபலத்தை வைத்து ஆயுதம் கொண்டவனை சம்ஹாரம் பண்ணுகிற ஞானி அதை பேசலாமே தவிர வெறுமணிவன் அதை பேசினால் அவலட்சணம் அவலட்சம் அசிம்சை எங்கிருந்து உதிக்கிறது என்றால் ஆயுதத்தை கையில் ஹிம்சையை கருதுகிற ஒருவனை அழிக்கும் கட்சியுடைய பேச வேண்டியது விஸ்வாமத்தினுடைய ஆயுதத்தை தண்டு வாங்க முடிந்தது அவர் பேசலாம் பேசப்படுமே ஆனால் அது எங்கே கொண்டு போய் மக்களை முடிக்கும் ஓரிருவர் நல்லவர்களாக இருந்து அகிம்சை பேசலாம் பெரும்பாலும் முடியோத்தன்மையில் உள்ள கூட்டம் அத்தனையும் அகிம்சையை பேசிக்கொண்டு கொண்டு தன்னுடைய கோழைத்தனத்துக்கு ஒரு பெரிய மாணவ போட்டுக் கொள்ள மகன் அந்த நிலவை இந்து மதத்திற்கு சம்பந்தம் அல்லாத சமண மதத்தினுடைய கருத்து இதை எஸ் சி அவர்கள் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பர் வாக்கில் தீர்மானத்தை நிறைவேற்றுகிற பொழுது அந்த அன்று தீர்மானம் நிறைவேற்றப்படுகிற காலத்தில் காந்தியடிகள் ராஜகோபராச்சாரியார் ராஜேந்திர பிரசாத் வல்லபாய் படேல் போன்றவர்கள் அதை எதிர்த்த காலத்தில் திரிபுரி போல ஒரு நாடாக நடந்த காலத்தில் டாக்டர் அன்சாரி தலைமை வகிக்கிற காலத்தில் ஏராளமான டெலிகேட்டுகள் பிரதிநிதிகள் எல்லோரும் பூர்ணதந்திர தீர்மானத்திற்கு ஆதரவாக இருந்த காலத்தில் அன்று ஜவஹர்லால் நேரு சுபாஷ் கோஸ் அவர்கள் சேர்ந்திருந்த காலத்தில் அடியேன் சிறுபையனாக பத்தொன்பது வயதிலே ஒரு கேஸ் கொடுக்க போயிருந்த பொழுது தொழில் சட்டங்களையும் கலத்தி போட்டுவிட்டு கதரை கட்டி ஒரு வேடிக்கை பார்க்கிற பார்வையாளனாக நூறுபாய் டிக்கெட்டுக்கு போன பொழுது இது இரு தயாரிக்கிற பொழுது இந்த பூர்ணதந்திர தீர்மானத்திற்கு ஆதரவாக மக்கள் அந்திருந்த பிரதிநிதிகள் தங்களுடைய வீர செயலை காட்டிய காலத்தில் மெஜாரிட்டி அங்கு வந்துவிடும் என்று கண்டு காந்தியடிகள் போய் டாக்டர் அன்சாரியை சந்தித்து இதை விஷயாலோசனை கமிட்டியில் இருந்து நீங்கள் விளக்கினால் நல்லது இல்லையே இது தேசத்தில் ஒரு விதமான பிழவை உண்டாக்கலாம் என்று தனிமையாக வேண்டிக் கொண்ட காலத்தில் அவர் அதை மறுத்ததின் பிறகு இந்த தகவல் அவருக்கு கிடைத்து பம்பாய்க்கு புறப்பட்டு போய்விட வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேறும் பொழுது தான் இருக்கக்கூடாது என்று கண்டு அவர் பயணமாக இருக்கிற நேரத்தில் யசினிவாச யங்கார் அவர்கள் நேரே சொன்ன வார்த்தை இன்றும் என்னுடைய காதில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது அப்பொழுது அவர் சொல்கிறார் இந்த தகவல் தெரிந்தவுடனே பிரசிடென்ட் நடத்தில் ஜனாதிபதி நடத்தில் தனித்து போய் பேசினார்கள் என்று கேட்டவுடனே சொல்லுகிறார் அவர் அவர் வீட்டிலேயே தான் தங்கி தங்கியிருக்கிறார்கள் மிஸ்டர் காந்தி யூ ஆர் நாட் அன் ஆர்டினரி மேன் யூ ஆர் அ பெஸ்ட் ஸ்கீமர் பீங் ஏ பனியா பை பார்த் இன் எனி கரோனியல் ரூல் இன்டர்நேஷனல் கிளாஷ் இஸ் இன்எவிடபிள் வென் அவர் தர் இஸ் அ మస్ట్ సమ్ అడ్జస్ట్మెంట్ దిల్ నేచరీ అప్రోచ్ ఇట్ వల్ నేర్ గో టూ దిఫ్ట్స్ యూ బీంగ్ ఆర్చ లీడర్ ఆఫ్ ది రాయిట్